நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வெப்பால ஆயில் நாங்கள் எப்படி தயார் பண்ணுறோம் அது போல் நீங்களும் தயார் பண்ணி பயன்படுத்துங்க, சரிங்களா? அதுக்காக தான் இவ்வளவு எடுத்து வச்சிருக்கிறோம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? வெப்பால இலைங்க. வெப்பால இலையை வந்து சிறு சிறு துண்டுகளாக வெட்டிக்கணுங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி சிறு சிறு துண்டுகளாக வெட்டிக்கணுங்க. வெட்டிக்கிட்டால் தான் நல்லா இருக்கும், சரிங்களா? இந்த பாருங்க, இதனோட இலை பாருங்க, எவ்வளோ இலை இருக்குது பாருங்க. இந்த இதில் கிட்டத்தட்ட முக்கால் சைஸுக்கு மேலே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இலையோட வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருக்கும், சரிங்களா? இதுக்கு நம்ம எவ்வளோ தெரியுங்களா எண்ணெய் ஊற்றணும்? ரெண்டு கிலோ இல்லைங்க, மூணு கிலோ எண்ணெய் ஊற்றணும். அதுதான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? நான் பாருங்க, மூணு கிலோ எண்ணெயை எடுத்து வச்சிருக்கிறோம், சரிங்களா? இதை எடுத்து இந்த மாதிரி பரவலாக ஊற்றிடணுங்க, சரிங்களா? இந்த பாருங்க, இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒன்று is to three ரேஷியோங்க. இப்போ நம்ம ஒன்று is to three ரேஷியோவில் இங்கே பாருங்க, வெப்பால இலையில தேங்காய் எண்ணெயை ஊற்றியாச்சுங்க. ஊற்றுனதுக்கு பிறகு இந்த மாதிரி எஸ்எஸ் பாத்திரத்தை தாங்க எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஒன்றும் கிடையாதுங்க. இந்த பார்த்துட்டு இங்கே பாருங்க, ஒன்றுமே தெரியாது. இங்கே பாருங்க, இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே தெரியாதுங்க, ஆயில் இருக்கிறதே தெரியாது. இது கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா இந்த இலைகள் எல்லாமே சுருண்டு போயிருங்க, புரியுதுங்களா? நம்ம எப்படி எண்ணெயில் நம்ம வீட்டில் போடுவாங்க இல்லைங்க, கருவேப்பிலை போடுவோம்ல, எண்ணெயில் போட்டால் எப்படி இதாகும், அது போல் இது எல்லாமே குறைஞ்சிரும். குறைஞ்சதுக்கு அப்புறம் தாங்க இதனுடைய தன்மையே மாறும். சரி, அது பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இது போல காட்டன் கிளாத்தை இது போல இப்படி எடுத்து கட்டிடணுங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கட்டிட்டு சூரிய ஒளியில காலையில எடுத்து வெளியில வைக்கணும், சாயந்தரம் எடுத்து உள்ள வச்சிடணுங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்க, பனி இருக்குது, மழை பெய்யுது, எங்களுக்கு செய்ய முடியல, என்ன பண்ணுறதான்னு கேட்குறீங்க, புரியுது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு மேலே இந்த பாத்திரத்துக்கு அடியில் இன்னொரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சிடணுங்க. சுடுதண்ணி வச்சு டபுள் பாயில் மெத்தடில் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள் எவ்வளோ நாட்கள் வைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு தன்மதில் இறங்கிருங்க. டபுள் பாயில் மெத்தடில் சூடு எவ்வளோ இருக்குன்னு தானே கேட்குறீங்க, கேட்குறது எங்களுக்கு தெரியுது. இந்த பாருங்க, இந்த பாத்திரத்தை தொட்டிங்க அப்படின்னா கை வைக்கிற அளவுக்கு இருக்கணுங்க. கை வைக்கிற அளவில் பாத்திரம் சூடு இருந்துக்கிட்டே இருக்கணும். அது போல் இருந்ததுன்னா தான் இந்த தன்மை நல்லா இருக்கும். சரி, அதிகமாக சூடு பண்ணிட்டா என்ன ஆகும்? நல்லது, சூடு பண்ணிட்டா தேங்காய் எண்ணெயில் இருக்கிற நல்ல கொலஸ்ட்ரால் எல்லாம் எவாப்ரேட் ஆகிடுங்க.
அதுதாங்க நம்ம பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் சொல்றது. இளம் சூடுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அதுதான். சரிங்களா? அது போல நம்ம வீட்லேயே வெப்பாலை ஆயில் நம்ம தயார் பண்ணிக்கலாம். ஃபார்முலா பாருங்க, ஒன் is three தாங்க போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாதுங்க. போட்டால் தன்மை கொஞ்சம் கெடும். ஓகேங்களா? சரி, இந்த மாதிரி போட்டதை எடுத்து நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுட்டோம். அந்த அப்புறம் இந்த மாதிரி அடைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா பாருங்க, தேங்காய் எண்ணெய் எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? கத்திரிப்பூ கலரில் வரணுங்க. கத்திரிப்பூ கலரில் வந்ததுன்னா தான் இது ஒரிஜினல் ஆயில். நான் பூ போடலாமா காய் போடலாமான்னு கேட்பாங்க. இலையை மட்டும் போடுங்க போதும். சரிங்களா? இதை வச்சு நாங்கள் என்னென்ன செய்கிறோங்கிறத உங்களுக்கு காமிக்கிறோங்க. சரிங்க, வெப்பால ஆயில் ரெடி. சரிங்களா? அடுத்தது நம்ம எப்படி சோப்பு தயாரிக்கணும் இல்லைங்க, அதுக்கு போகணும் இல்லை, அதை தான் இதை வச்சு நம்ம ஃபார்முலா கீழே கொடுத்துருக்குறோம். எப்படி வெப்பால ஆயில் சோப்பு தயாரிக்கிறதுங்கிறது அந்த ரேஷியோவில் நீங்கள் வீட்லேயே உங்களுக்கு வேணுங்கிற வெப்பால ஆயில் சோப்பை தயார் பண்ணிக்கலாங்க. பண்ணிட்டா சோப்பு இப்படி இருக்கணுங்க. பார்த்தீங்களா? எந்த ஒரு கலரும் ஆட் பண்ணாமல் வெப்பால ஆயில் சோப்பு ரெடிங்க. சரி, இதை வச்சு வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்னொன்றும் பண்ணலாங்க. இதை வச்சு பயோ என்சைமும் பண்ணலாம். பயோ என்சைம் எப்படி பண்ணணுங்கிறது நம்ம ஃபார்முலா போட்டிருக்கிறோம், அதை பாருங்க. சரிங்க, எங்களுக்கு வெப்பால ஆயில் வேணும் அல்லது வெப்பால பயோ என்சைம் வேணும், இல்லைங்க வெப்பால ஆயில் பயோ என்சைம் செய்த சோப்பு வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கீழ்காணும் நம்பரில் நீங்கள் பதிவிடுங்க. எங்களோட அலுவலக உதவியாளர் உங்களை தொடர்பு கொள்வார். சரிங்க, இந்த வெப்பால சோப்பு எதுக்குங்க பயன்படுத்தணும்? பாருங்க, ஸ்கின் டிசீஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸ்கின் டிசீஸுக்கு சித்த மருத்துவத்தில் இதை தான் பயன்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஸ்கின்ல ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு அரசு மருத்துவமனையிலும் சித்த மருத்துவ பிரிவுன்னு இருக்குங்க, அங்கே போங்க. அங்கே மருத்துவர்கள் இருப்பாங்க. அவங்க ஆலோசனையை கேட்டதுக்கு பிறகு இந்த சோப்பையோ எண்ணெயோ வாங்கி பயன்படுத்துங்க. சரியா நேயர்களே? அதனால இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.